வேற ஏதோ வந்து நிக்கிற மாதிரி இருக்கு.
நம்ம அடுத்தவங்க மனசை புரிஞ்சுக்கோமோ.
ஜிப்
ஆ என்னைக்காச்சு நீங்க காசு கொடுத்து என்னை செலவு பண்ணிக்கோமா விருப்பப்படின்னு சொல்லி கேட்பியா? அதுக்கப்புறம்
கேட்பேன்.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
இப்போ நான் சொன்னு சாக்காயிருவேன் மாமா தானே. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாள் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அம்மு என்கிட்ட என்ன சொன்னான்னா, நீ என்ன தான் எனக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, என்னைக்காச்சும் ஒரு நாளாவது வந்து கையில் காசு கொடுத்து, எப்படி கையில் காசு கொடுத்து உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டிருக்கா. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக அதை தான் நம்ம பண்ண போகிறோம். ஏடிஎம் போய் காசு எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு அம்மு கிட்ட கொடுத்து அம்முவோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அவ்வளோதான் வீடியோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. வீடியோவோட எண்டில் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போதைக்கு ஆரம்பிக்கலாமா? ஏடிஎம் இருக்குது, பட் காசு இருக்கான்னு தெரில, பார்ப்போம். ஜின் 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 ஜின். ஹாய் அம்மு, நான் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கியா? ம்
நல்லா இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
வாய்ஸ் சரியாயிட்டாமோ?
ஆ வயசு கொஞ்சம் ஓகே ஆயிடுச்சு.
ஓகே ஆயிடுச்சு, சரியாயிட்டு. ஓகேவா? சண்டை போடும் ஒரு வார்த்தை சொன்ன கரெக்டா?
என்ன
உங்களுக்கு வந்து என் மனசை புரிஞ்சிக்கவே தெரில அப்படின்னு சொன்ன தெரியுமா? ஒரு வாட்டி சொன்னியா இல்லையா? சொல்லதான் செஞ்ச
அது சண்டையில ஆயிரம் வார்த்தை சொல்லியிருப்பேன், அதுல ஒண்ணு இருந்திருக்கும்.
நீ சொன்ன தானே, அது என் மனசை ரொம்ப காயப்படுத்திட்டு உண்மையிலே உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
சரி சரி, என்ன என்ன எனக்கு பரிகாரம் வேணுமா?
பரிகாரம்லாம் செய்ய வேண்டாமோ?
இல்ல இந்த கேரட்டை காணும்.
கேரட்டுங்க.
ஏய் கேரட்டுங்கள
ஏய் சரி, நீ சர்ப்ரைஸ் கொடுக்கணும், கேரட்டை கேட்க போங்க சுமாரி.
சரி, கேரட்டை காணுங்க.
ஏய் ஏய் கேரட் அப்புறம் வாங்கிக்கோ, சர்ப்ரைஸ் கொடுக்க ஃபர்ஸ்ட்.
கேரட்
ஏ அம்மு, நான் மர
பெரிய கேரட் இருந்தா எங்க?
ஏ அம்மு, நான் எவ்வளோ ஆசை ஆசையா உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தா நீ என்ன இப்படி கேர்
தம்பிட்டு போய் கேட்போம். சமைக்க வச்சிருந்தா கேரட்டை காணும்.
கேரட்டை விடுடி.
கேரட் சாப்பிடும்.
சரி நீ சரி அப்புறம் பார்ப்போம் அம்மு.
பெரிய கேரட் போது
எலியா தூக்கிட்டு போயிருக்க விடு. கவுண்டோர் கவுண்டோர்ல இருந்து ஆரம்பிப்போமா?
ஒரு டவுனும் வேண்டாம், எனக்கு சாப்பாடு செய்யணும்னு சொல்லுங்க.
சரி, கை கை அப்படி வச்சுக்கோ. அப்படி ரெண்டு சத்தியெல்லாம் பண்ண வேண்டாம்.
அப்படியா சத்தியம் பண்ணுமா?
சத்தியத்துக்கிட்டே யார் சத்தியம் வாங்குவாங்களா? சரி, ரெண்டு கை வச்சுக்கோ அப்படி. சரியா? ஓகேவா? கண்ணை மூடு. த்ரீ டூ, சிரிக்காத அம்மு, பயமா இருக்கு.
ரொம்ப ஓவரா இருக்குது எல்லாம்.
ஒன், அம்மு கண்ணை முடிக்க தரக்கூடாது.
ஒரு கை போதும் இருக்கு,
ரெண்டு கை வச்சுக்கோ, ரெண்டு கை.
வேற ஏதோ வந்து நிக்கிற மாதிரி இருக்கு.
என்னமோ ஆ
எரும மாடு கேரட் கேரட்
என்னாச்சு?
இவ்வளவு கேரட்டை காணும்னு தேடிட்டு இருந்தேன்.
ஆமா
அவன் எடுத்துட்டு இருப்பான்னு சொன்னேன்.
சரி, சர்ப்ரைஸா இருந்துச்சா?
நீ இது ஒரு தூக்கிட்டு அரைக்காத. இது சர்ப்ரைஸா
சர்ப்ரைஸ் இல்லையா அப்போ என்ன?
குத்திருவோம் ஓடிடு போ.
நல்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு உனக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தா இப்படி பண்றியாமோ?
ஏதோ நானும் ரொம்ப எதிர்பார்த்துட்டேன். சி
என்ன அம்மா இப்படி சொல்லுத?
இதுல தெரியலையா உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க தெரியாது. போய் படுத்துங்க போ.
அப்படியா? சரி ரைட். சரி கண்ண மூடு. இன்னொரு சர்ப்ரைஸ், இன்னொரு சர்ப்ரைஸ்.
கேரட்டை கொண்டா.
எங்க தூக்கி போட்ட கேரட்டை?
வேண்டாம்,
எப்படி கேரட்டுக்கு எங்க இருந்திருக்கா பாரு. குழம்பு வைக்கிறது கேரட் இல்லைன்னா அப்புறம் எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? சரி இந்த இந்த வாட்டி சர்ப்ரைஸ் ஆமா, நான் சும்மா விளாண்டேன்.
இதில் ஓரமா வச்சுட்டு போங்க, வேலையை பாருங்க.
ஏய் சர்ப்ரைஸ்னு ஒரு மதிப்பு மரியாதை இருக்குல்ல, இப்படிதான் ட்ரீட் பண்ணுவியாமோ?
என்ன
உனக்கு உனக்கு வந்து உனக்கு
சர்ப்ரைஸ்? நான் எடுத்து வச்சு கேரட்டை எனக்கு தூக்கி கொடுத்தேன்.
சரி அது வந்து சும்மா
சர்ப்ரைஸா? அதுமே அடுத்து நான் எதாவது எடுத்து வச்சுட்டு அதை வீட்டில் இருந்த பொருளை தூக்கி கையில் தருவீங்க.
இல்லை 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 அம்மு, நான் சும்மா விளாண்டு பார்த்தேன்.
இந்த சர்ப்ரைஸே எனக்கு வேண்டாம். நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். யாரும்
இங்கே உனக்காக தான் இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி நான் கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கேன் அந்த சர்ப்ரைஸை. நீ ஏன் இப்படி என்ன புரிஞ்சுக்கலாம்? வேறு யார் என்ன புரிஞ்சுப்பா? உனக்கு
வந்துட்டு கிளம்புங்க. ஒரு கை போதுமா?
ரெண்டு கை பெரிய சர்ப்ரைஸ், பெரிய சர்ப்ரைஸ் டி. ஓகேவா?
கொண்டாங்க.
ம் நல்ல கண்ணை மூடு.
இது எனக்கு பிச்சை எடுக்க மாதிரி இருக்கு. தயவுசெய்து என்னை பிச்சை எடுக்க வைக்காதீங்க.
பிச்சை எடுக்கலாம் முடியாது. பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசாம மனசு கஷ்டமா இருக்கு.
அப்படிதான் நீ பண்ற. எப்படி கை ஒரு கையில கொடுங்க.
ஒரு கையில கேட்டாதான் இல்ல அம்மு, இப்பதான் பிச்சைக்காரி மாதிரி இருக்க.
சர்ப்ரைஸ் ஒரு கையில தந்தா போதும். அட சமைக்க விடும்.
ஏ அம்மு, நான் ஒரு பத்து நிமிஷம் உனக்காண்டி நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். கண்ணை முடிஞ்சுன்னா விட மாட்டியா நீ? நம்ம அடுத்தவங்க மனசை புரிஞ்சுக்கோமோ.
ஜிப்
ஆ என்ன ஹாப்பியாமோ? நீ நம்ம சண்டை போடும்போது ஒரு வார்த்தை சொன்ன தெரியுமா?
வீட்டு வாடகை கொடுக்கணுமா?
சீ வீட்டு வாடகைலாம் கிடையாது அம்மு, தப்பா புரிஞ்சுக்கிட்ட நீ.
அப்போ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா?
நீ எவ்வளோ இருக்கும் ஃபஸ்ட் எண்ணி பாரு. என்ன தெரியுமா? கரெக்டாக சொல்லனா இருக்கு உனக்கு.
பத்து.
ஒரு நாள் என்ன சொன்னேன்னா, சண்டை போடும்போது வந்து என்னதான் நீங்கள் வாங்கி கொடுத்தா என்னைக்காச்சும் இத்தனை வருஷத்துல என் கையில காசு கொடுத்து உனக்கு பிடிச்சதை வாங்கிக்கோமான்னு சொன்னீங்களா அப்படின்னு கேட்டிருக்கல்ல கேட்டிருக்கல்ல அதுக்கு தான்.
சரி,
ஸோ அந்த பத்தாயிரம் வந்து உனக்கு தாமோ. உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிக்கோ, உனக்கு என்ன வேணுமோ செஞ்சுக்கோ. ஓகே, நான் ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்.
இது என்னால் நம்ப முடியாது.
சத்தியமாமோ, சத்தியமாமோ,
வாய்ப்பில்லை ராஜா. எனக்கு இதெல்லாம் வேண்டாம். மூணு இதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்.
உனக்கு பிடிச்சது வாங்கிக்கோமோ, உனக்கு பிடிச்சது வாங்கிக்கோ.
நான் இந்த காசு நீ கொடுத்தாலுமே நான் என்ன ப இத்தனை வருஷமா என் கையில இருந்த காசு நான் எனக்குன்னு எதுவுமே வாங்கினது கிடையாது.
ம் ம்
உங்களுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு தான் நான் எதுனாலுமே நான் ஆர்டர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கடையிலனாலுமே சரி, சீரியஸா சொல்றேன், நான் அதான் வாங்கியிருக்கேன்.
ரொம்ப ஆ அடிச்சு விடாது சரியா, அடிச்சு விடாது சரியா.
சும்மா நான் அடிச்சு விடாதான் சொல்றேன். எனக்கு நான் என்ன வாங்கியிருக்கேனா?
ம் அடிச்சு விடாதானே?
சொல்லு, என்ன வாங்கி கொடுத்துருக்க சொல்லு எனக்காண்டி.
ம் இப்போ அப்போ சண்டை போடாம எப்படி சொல்லி காமிச்ச?
ஏப்பா ஏய், சண்டைங்கிறது குடும்பத்துல வரக்கூடியதுதான்.
எனக்கே காசு கொடுத்தீங்களான்ட்டு.
யார் குடும்பத்துல சண்டை இல்ல சொல்ல, எல்லார் லைஃப்லயும் சண்டை இருக்கும்.
ம் ம்
ஒரு நல்ல ஒரு நல்ல லைஃப் போயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுக்குள்ள ஈகோ இருக்கணும், சண்டை இருக்கணும், அது வந்து பொசசிவ்னஸ் எல்லாமே இருக்கணும்.
ம் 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 இப்போ
அதுதான் ஒரு லைஃப். சண்டைங்கிறது வரும்போது ஆயிரம் வார்த்தை வரதான் செய்யும்.
அப்போ அப்போ நான் சீரியஸாக நீ சண்டை போடாம எந்த வார்த்தையுமே சீரியஸாக இருக்கக்கூடாது, அது மட்டும் சொல்லு.
அதுக்கப்புறம் அதை மறந்து கண்டி இதே நான் சீரியஸா சொல்லுவேன், இது சீரியஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுமோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க.
ம் ம் அப்ப
நான் மறந்துட்டேன், எனக்கு தெரியாது நான் சொன்ன விஷயம்.
நீ சொன்ன நல்ல ஞாபகம் இருக்கு. நான் வந்து பைக்கில் போகும்போது கூட நினச்சிட்டே போனேன்.
சரி சரி, நான் வந்து எங்க வீட்டுல எங்க அம்மாட்ட கேளுங்க, நான் எதுக்குமே ஆசைப்பட்டது கிடையாது.
எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. எது?
எங்க அம்மாவே நிறைய டைம் இதை சொல்லியிருக்காங்க.
ஆஹா
என்ன அதான் உண்மை. எங்க அம்மா, நாங்க வெளியே எங்க கடைக்கு போனாலும் எங்க ஒரு இடத்துக்கு போனாலுமே எது அது வேணுமா அது வேணா நான் கேட்டு எங்க அம்மாட்ட வாங்கினதே கிடையாது.
சரி, ஒருத்தன் சேர்ந்து
ஒவ்வொருத்தி ஒரு நிமிஷம் பாருங்க, ஒவ்வொருத்தங்க வந்து மாசத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் தரேன், ஒரு பத்தாயிரம் தரேன், ஹேர் ஸ்ட்ரைட்டிங் பண்ணணும், இந்த லிப்ஸ்டிக் போடணும், அது இதுன்னு பார்லர் போய் பண்ணிக்கிறாங்க, அது இதுன்னு மேக்கப் செட் வாங்கி வச்சிருக்காங்க. என் கபோர்டு ஓப்பன் பண்ண ஃபுல்லா மருந்து லிஸ்ட், உன்னோட பர்ஃபியூம் மட்டும் தான் உள்ள இருக்கும்.
சரி ஆ
எனக்குன்னு ஒரு நிவியா கிரீம் தானே இருக்கும். அது இந்த வெய் இந்த இந்த பனிக்கு ஒரு மாதிரி ஆகும் போடுதேன்.
இரு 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 இப்படி சொல்லுதெல்லாம் சொல்லி காமிக்கலாம்.
ஓகே,
நீ சொல்லி காமிக்கிறதுக்காக தான் வாங்கி கொடுத்துருக்க. அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கோ.
சொல்லி உங்கள்கிட்ட வந்து சொல்லி காமிக்கணும்னு சொல்லல.
ஏய் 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 பத்தாயிரம் உன்னோட பிரச்சனையே கிடையாது. நாளைக்கு சண்டை போடும் போது என்கிட்ட காசு கொடுத்தீங்களா? நீ எனக்குன்னு பொண்டாட்டின்னு செஞ்சீங்களா?
எப்பா தெரியா, ஏ எல்லா பொண்டாட்டி இதை கேப்பா, நான் மட்டும்
இஷ்டத்துக்கு கொடுத்தீங்களா? இதுக்கப்புறம் கேட்க கூடாது, இதுக்கப்புறம் கேட்க கூடாது, அவ்வளவுதான்.
அது வரும் சண்டையில ஆயிரம் விஷயம் வரும், அதெல்லாம் சொல்லலாம்.
இதுக்கப்புறம் கொடுத்தால கொடுத்த காசு கொடுத்த அப்புறம் வருது, ஓடி போயிரு.
இது நீ கொடுத்துட்டீங்க, செலவு பண்ண மாட்டேன்.
ஆ
எனக்கு அடுத்தவங்க காசு செலவு பண்ணி பழக்கம் இல்லை.
அப்ப நான் அடுத்தவனா?
ஏய் நீங்க நீங்க சம்பாதிக்கிற காசு உங்களுக்கு, நான் சம்பாதிச்சோம்னா நீ
ஆ எடி எனக்கு ஒண்ணுமே உன்னை புரிஞ்சிக்கவே முடியலடி. ஒரு நேரம்
நாளைக்கு இதே காசு உனக்கு பத்தாயிரம் நீ தந்தோம்னா நீ சொல்லி காமிச்சுன்னா நாக்கு முன்னா நீ கேப்பீங்க.
நானும் கேட்க மாட்டேன்.
அடுத்த வாங்கி
பிடிச்சதை வாங்கிக்க, என்ஜாய் பண்ணுவாங்க. என்ன வேணுமோ, எத்தனை பவுன் செயினாலும் எடுத்துக்கோ, எத்தனை பவுன் செயின்,
எனக்கு வாங்க முடியாது, எனக்கு அப்படி செலவு. பத்து ரூபா, வெறும் பத்து ரூபா வச்சு நான் என்ன செயின் எடுப்பேன்?
என்ன செயினா எடுத்துக்கோ, கொலுசு எடுத்துக்கோ, வேற என்ன வேணா எடுத்துக்கோ, ஆள விடு.
கொலுசுலாம் இருபதாயிரம் வேணும், பத்தாயிரம் வரை.
ஆமா, எனக்கு நான் வந்து உன்னை வந்து மனசுல எங்க வச்சிருக்காமோ, நீ தான் என்ன வார்த்தை சண்டை திட்டி காமிக்க.
எனக்கு காசு பணங்கிறது ரெண்டாவது.
எனக்கு அதான் ஃபீலிங்ஸா இருக்கு,
ஓகே,
எனக்கு அதான் ஃபீலிங்ஸா இருக்கு. சண்டையில என்னெல்லாம் வார்த்தை கேட்கற நீ? ஒரு நாள் கொடுத்தீங்களா, கட்டின பொண்டாட்டி கொடுப்பீங்களா, அது இதுன்னு என்ன வார்த்தை பேசுனேன்.
ஏ கடவுள்,
எனக்கு கஷ்டமா இருக்குமோ? நான் அப்படிலாம் நினைக்க மாட்டேன்.
இது நான் பேசுன மாதிரி எனக்கே ஞாபகம் இல்லை.
ஒன்னு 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 அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க வச்சிருக்கேன் நான், புரியுதா?
இதெல்லாம் எப்ப நடந்தது?
ஆனா நீ வந்து என்னை வந்து வார்த்தையில நிறைய என்னை காயப்படுத்துற. ஸோ சார் உன்னைய காயப்படுத்தல, விட்டுரு.
நீ இப்ப என்ன காய் எனக்கு உனக்கு கொடுத்துட்டேங்கிறத கன்ஃபார்ம் பண்ணதுக்காக நீ வீடியோ எடுத்துட்டு இருக்க, அப்படித்தானே?
சரி ரைட்டு, ஓகே கைஸ்.
தெரியுது. இதுல இருந்து ஒரு சுயநலம் என்னன்னு தெரியுது, தெரியுது.
ஏய் சுயநலமா? நான் உன்னை வந்து ஏய் இல்ல சுயநலம் கிடையாது.
கிளம்புங்க. சரி
சரி சரி அம்மோ, ஓகே தானே அம்மோ? ஹாப்பி தானே? ம் ஹாப்பி தானே?
இல்ல
ஏன்
எனக்கு இதெல்லாம் வேணாம்.
இப்போ அடிச்சு விடாத, இவரு வண்டியை உடச்சு விடுவேன்.
இப்போ இந்த டப்பால போட்டு வச்சிருக்கேன், வேணா எடுத்துக்கோ, அவ்வளவுதான்.
எனக்கு வேண்டாம் சரியா?
யாரும் வீடு தேடி வந்து கலாண்டு போட்டு போயிடாதீங்க.
இங்க வந்து
சேவிங் டப்பா, இது சேவிங்ஸ் டப்பா.
சேவிங்ஸ் டப்பா. இதுக்கப்புறம் இது ஆ இந்த முடிவை நீ முன்னா முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா பிரச்சனை கிடையாது.
ரொம்ப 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 ஹாப்பி. நான் எனக்கு பிடிச்சதை நான் எடுத்துக்கிறேன். ஓகேயா? விட்டுருங்க விட்டுருங்க ப்ளீஸ்.
ஓகே, எனக்கு அது கூட முக்கியம் இல்லை. நெக்ஸ்ட் டைம் சண்டை போடும்போது என்னைக்காச்சு நீங்க காசு கொடுத்து என்னை செலவு பண்ணிக்கமா விருப்பப்படின்னு சொல்லி கேட்பியா?
ம்
அதுக்கப்புறம்
கேட்பேன்.
பீஜமுடு பீஜமுடு டான் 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 டான்.
பார்த்தீங்களா, தெரியுதா இப்ப எங்களோட சுயரூபம்? இதுதான் நடந்திருக்கு. நம்ம சொன்னாலும் என்ன செஞ்சாலும்
நாளைக்கு ஒரு வேளை நான் கேட்டோம்னா நீ கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப ஏன் கேட்கன்னு சொல்லுவீங்க.
ஆ
என் வாய் சும்மா இருக்காது, நான் கேட்பேன். உண்மையே சொல்லிட்டு போறேன், நான் கேட்பேன்.
அப்புறம் நான் சர்ப்ரைஸ் கொடுத்தே பிரயோஜனம் இல்லை கைஸ். நீ வந்து இதை அன்பா புரிஞ்சுக்கோ. ஒரு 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 இது அன்பு தான்.
இது அன்பா தெரியல, அன்பா அன்பு.
ஒரு காதலன் ஒரு காதலிக்கு வந்து ஒரு பரிசா கொடுக்கறதா எடுத்துக்கோ.
ஒரு காதலன் ஒரு காதலிக்கு ஒரு சாக்லேட் வாங்கி கொடுக்கலாம்.
நான் கேரட் கொடுத்தேன்ல, அது சர்ப்ரைஸ்னு ஒத்துக்க மாட்டேன்ட்ட. அதையும் சர்ப்ரைஸா ஒத்துக்க மாட்டேற.
இது நான் எடுத்து வச்ச கேரட்டை என்ன வாங்கி கொடுக்காத இப்ப யார் கேட்டா?
அது உனக்கு ஒரு புதுசா இருந்துச்சுல்ல பார்க்கறது.
எனக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்க.
உனக்கு வந்து சிக்கன் நூடுல்ஸ் பிடிக்கும். சரி, நாளைக்கு சிக்கன் நூடுல்ஸ் வாங்கி கொடுக்க, அவ்வளவுதானே?
சிக்கன் நூடுல்ஸா?
ஆமா, வேற என்ன பிடிக்கும்?
இல்ல ஃபுட்டுல கேட்கல.
கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன
சூப்பர். இப்ப நான் சொன்னு சாக்காயிருவேன், மாமா தானே.
அடிச்சு துப்பிடுவேன்.
அப்ப மா அப்ப மாமா பிடிக்காத உனக்கு?
எனக்கு என்ன ஃபிஷ் சி என்ன டிஷ் பிடிக்கும்?
ஏய், என்ன போல்டு ஃபிஷ்ஷா டிஷ்ஷா?
ஃபிஷ் சி டிஷ். ஏன் என்ன கன்ஃபியூஸ் பண்ற? டிஷ் எல்லாம்
டிஷ். உனக்கு என்ன டிஷ் பிடிக்கும்? தயிர் சாதம்.
கடைசியில வருது தயிர் சாதம்.
ஏன்னா நீயே ஒரு தயிர் சாதம் டி லூசு.
எனக்கு தயிர் சாதம் வித் பொட்டேட்டோ தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா?
நான் வந்து ஒரு வெஜிடேரியன் கேர்ள். நீங்க என்ன மாத்திட்டீங்க நான்வெஜ்ஜா?
இந்த ரெஸ் ரெசார்ட்ல பாத்தீங்க ஞாபகம் இருக்கா?
அதுதான் அதுதான் வந்து சொல்ல வரேன். நீங்க என்ன மாத்திட்டீங்க? நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னேன், கேட்காம என்ன சாப்பிட வச்சீங்க.
எல்லாத்தையும்
உங்களுக்காண்டி நான் எவ்வளவு விஷயம் மாத்திருக்கேன், எனக்காண்டி என்ன மாத்துறீங்க ஒண்ணு சொல்லுங்க.
நான் வந்து முன்னாடிலாம் வந்து
மாட்டிக்கிச்சே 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 சொல்லு ராசா.
நிறைய மாத்திட்டேன். நான் மு நான் முன்னாடிலாம் வந்து தாகம் எடுக்கும்போது நிறைய தண்ணி குடிப்பேன்.
என்னத்த இப்ப தண்ணி குடிக்கிறதே கிடையாது.
இப்போ தண்ணி குடிக்கிறதே இல்லை.
எனக்காண்டி மாத்திட்டானா?
இல்லை கைஸ், எனக்கு வந்து மனசு கஷ்டமா இருக்கு. சரியா? நீங்க சாட்சி ஸ்டார்டிங்ல என்ன நடந்து உங்களுக்கு தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு ஆசைப்பட்டாலும் அப்படிங்கிறதுக்காண்டி வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நான் கொடுத்தேன். அந்த டாபிக் எங்கேயோ மாத்தி கொண்டு போய் விட்டுட்டு இருக்கா. கடுப்பா இருக்கு எனக்கு. ஒருத்தங்க சாப்பிட்டு கொடுத்த சந்தோஷமா சரி மாமா அப்படின்னு ஏத்துக்கணும்ல.
ஏமா விடுமா, இப்ப என்னம்மா செய்யணும் உனக்கு?
சரியில்லை சரியில்லை, என்னை விட்டுரு. இதுக்கப்புறம் உனக்கு சர்ப்ரைஸே நான் கொடுக்க மாட்டேன்.
சரி thank you. நீங்க எனக்கு இது கொடு.
சர்ப்ரைஸே கிடையாது. இதுக்கப்புறம் சர்ப்ரைஸே கிடையாது கைஸ். இதுக்கப்புறம் சும்மா சர்ப்ரைஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பொண்ணுங்க மனசை வந்து புரிஞ்சிக்கவே முடியாது. நம்ம என்ன செஞ்சாலும் என்ன செஞ்சேன்னு தான் கேட்பாங்க. செய்யாத செஞ்சாலும் அதை ஏன் செஞ்சேன்னு கேட்பாங்க. அதனால உஷாரா நடந்துக்கோங்க. என்னை மாதிரி யாராவது பாதிக்கப்பட்டதா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. ஸோ மறக்காம அடுத்து என்ன வீடியோஸை போடலாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, சரி, சர்ப்ரைஸ் நல்லா இருந்துச்சுல்ல?